يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக எல்லா மனிதர்களுடைய பழக்கம் என்னவென்றால், நம்மீது ஒருவர், நம்மீது ஒரு மனிதர் ரொம்பவும் நம்பிக்கை வைக்கிறார், அவர் நம்மளை ரொம்ப நம்புறாரு அப்படிங்கிறது யார் சொல்லவோ நாம் அறிகிறோம். அப்ப நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, அப்படியா என் மேல இந்த அளவுக்கு நம்புறாரா அவர், ஆமாங்க அப்படி நம்ம கேள்விப்பட்டோடனே நம்மை நாம் மாற்றி அமைத்துக் கொள்வோம். அதுவரை அந்த மனிதர் நம்பி இருப்பதை போன்று நாம் இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த செய்தியை நாம் அறிந்த பிறகு நம்மை நாம் முற்றிலும் மாற்றி அமைத்துக் கொள்வோம். யாராச்சும் கேட்பாங்க, என்னப்பா திடீர்னு மாறிட்டே அப்படின்னு கேட்டா நம்ம சொல்லுவோம், இல்லைங்க அவர் வந்து முழுமையா என்னை நம்புறாருங்க, எப்படி நான் மாறு செய்ய முடியும் சொல்லுங்க, அதனால நான் என்னை மாற்றி கொண்டு விட்டேன் என்று நாம் விளக்கம் சொல்லுவோம். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, இந்த செய்திக்கும் இந்த ஹதீஸுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அல்லாஹ் அக்பர். செய்தினா உம்மு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சஹாபியத்தான பெண்மணி, அவங்க சொல்றாங்க, சமிஅத்து அபத்தர்தா, சஹாபி ரசூல் செய்தனா அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். யகூலு, அவங்க சொன்னாங்க, சமிஅத்து அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல செய்தனா அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்களாம். பெருமானார் சொன்னார்களாம், இன்னல்லாஹ தபாரக வ தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதரத் ஈசா அலைஹி வஸலாம் அவர்களிடத்திலே ஒரு செய்தி சொன்னான். இந்த ஒரு சமூகம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், ஹதரத் ஈசா நபி அலைஹி வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர், அவர்கள் கடவுள் அல்ல, அவர்கள் எந்த கட்டத்திலும் தன்னை கடவுள் என்று அறிமுகப்படுத்தவே இல்லை, அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் ஒரு சமூகமே இன்று ஏமாந்து அவர்களை கடவுளாக வணங்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துட்டான், அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட சையதுனா ஹதரத் ஈசா அலைஹி வஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தி சொன்னான்.
என்ன செய்தி சொன்னா? யா ஈசா, ஈசாவே, இன்னி பாயிதுன் மின் பஅதிக்க உம்மத்துன், உங்களுக்கு பின்னால் ஒரு சமூகத்தை நான் அனுப்ப போகிறேன். நம்மளை தான் சொல்றான் அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்தினர்களாகிய சமுதாயமாகிய நம்மை பார்த்து அல்லாஹ் அவங்கள்ட்ட சொல்றான். நம்ம வர்றதுக்கு முன்னாடியே அவங்கள்ட்ட சொல்றான் ஈசா நபி, இன்னி பாயிதும் மின் பஅதிக்க, உங்களுக்கு பின்னால் ஒரு சமூகத்தை நான் இந்த உலகத்திற்கு அனுப்ப இருக்கிறேன். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹு அக்பர். என்ன நம்பிக்கை பாருங்க நம்ம மேல அல்லாஹ்வுக்கு. இதா அசாபகும் மா யுஹிப்பூன, அவர்கள் உள்ளம் விரும்பக்கூடிய ஒரு நிகழ்வு அவர்களுடைய வாழ்க்கையிலே நடக்குமேயானால், எந்த செயல்களெல்லாம் அவர்களுடைய உள்ளங்களுக்கு மகிழ்வை தருமோ அப்படிப்பட்ட நிகழ்வு நடந்தால் உடனே அவர்கள் என்ன தெரியுமா செய்வாங்க? அல்லாஹுவை புகழ்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இது அல்லாஹுவை கொண்டு நடந்துச்சு, இது ஏன் முயற்சியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சது, இன்னைக்கு எனக்கு இந்த காசு பணம் கிடைச்சது, இன்னைக்கு இந்த சாலிகான மனைவி, சாலிகான பிள்ளைகள் வாழ்வு, இதுவெல்லாம் கிடைத்தது என் முயற்சி அல்ல, இது என் ரப்புடைய பிச்சை, என் ரப்புடைய பசுலோ கரம் என்று அவர்கள் மகிழக்கூடிய ஒன்று நடந்தால் அல்லாஹுவை புகழ்வார்கள். அல்லாஹுவை புகழ்வார்கள்னா என்ன? தன்னை மறைப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். போலா தான் இருந்து கொண்டு அல்லாஹுவை புகழ்வதற்கு பெயர் புகழே அல்ல. முதல்ல நம்மளை நம்ம நவத்தணும். தாத்துல அதம், சிபாத்துல நாகிஸ், அஃஆல மஜ்பூர், ஆசார்ல முஹ்தாஜ். ஒரு ரூபாய் கூட என்னால் சம்பாதிக்க முடியாது ரப்பே, உன் தயவு இல்லாமல், உன் ஹயாத்து இல்லைன்னா நான் எப்படி ஒரு ரூபாய் சம்பாதிக்க முடியும்? நான் பதினோரு மணிக்கு மௌத்தா போயிட்டேன் போலாம், பன்னெண்டு மணிக்கு என்னால ஒரு ரூபாய் என்ன ஒரு பத்து பைசா சம்பாதிக்க முடியுமா? என்னால முடியாது. அல்லாஹுடைய ஹயாத், அல்லாஹுடைய அறிவு, அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய சக்தி, அல்லாஹுடைய பார்க்கிற தன்மை, அல்லாஹுடைய பேசுற தன்மை, அல்லாஹுடைய கேட்கிற தன்மை, இன்று நம்மிலே இருக்கக்கூடிய எல்லா நியமத்துகளும் எல்லா அருட்கொடைகளும் ரப்புடைய பிச்சையோ பிச்சையது அல்லாஹ். அதான் இங்க அல்லாஹ் சொல்றான், ஈசா நபியை கூப்பிட்டு உங்களுக்கு பின்னால ஒரு உம்மத்தை நான் அனுப்ப போறேன், அவங்களுடைய தன்மைகள் என்ன தெரியுமா? அவர்கள் மகிழக்கூடிய நிகழ்வு நடந்தால் உடனே தன்னை காமிக்க மாட்டாங்க. பாத்தீங்களா என் திறமையை பாத்தீங்களா, என் தம்பியெல்லாம் அப்படி போயிட்டான், ஏத்த வீட்டுக்காரெல்லாம் இப்படி போயிட்டான், என் கூட படிச்ச பையெல்லாம் கீழே போயிட்டான், நான் சமயோஜிதமா வேலை செஞ்சு அந்த படிப்பை நான் தான் தேர்ந்தெடுத்தேன். எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த படிப்பு படிண்டாங்க, அதெல்லாம் முடியாதுங்க, இதுதான் வேணும், நான் தான் தேர்ந்தெடுத்தேன், என்னுடைய அறிவு என்று தன்னை காட்டவே மாட்டார்கள் அவர்கள். பிறகு எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, எல்லாரும் அந்த படிப்பு படி படிக்க சொன்னாங்க, அல்லாஹ் தான் எனக்கு இந்த படிப்பை படிக்கும்படி சொல்லி கொடுத்தான். அல்லாஹ் சொல்லலண்டா என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பாருங்க. எல்லாரும் இந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க, அல்லாஹ் தான் என்னை இந்த கம்பெனியில சேர்த்து விட்டான். எல்லாரும் இந்த கடை வைக்கின்றாங்க, அல்லாஹ் தான் எனக்கு இந்த கடையை வைக்க வச்சான் என்று அந்த எல்லா நியமத்துகளையும் அல்லாஹுவின் பக்கம் சம்பந்தப்படுத்தி அல்லாஹுவை புகழ்வார்கள். தன்னை முற்றிலும் குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். நான் இங்கு ஒன்றுமே இல்லை, நான் இங்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் என் ரப்புடைய பிச்சை, என் ரப்புடைய பிச்சை. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க நம்மளை பார்த்து. இதா அசாபகும் மா யுஹிப்பூனே, அவர்கள் மகிழக்கூடிய ஒன்று நடந்தால் அவர்கள் அல்லாஹுவை புகழ்வார்கள். அதேவேளை வைனா சாபகும் மா யக்ரஹூனே, அவர்கள் வெறுக்கக்கூடிய, அவர்களுக்கு கவலை தரக்கூடிய ஒரு நிகழ்வு நிகழுமையானால் உடனே பதஷ்டப்பட மாட்டாங்க. என்ன அல்லாஹ் அப்படி செஞ்சுட்டான் வச்சுட்டான் தாஸ் பூஸ் அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்ப்பார்கள். என்னன்னு தெரியல, நல்லா தான் என் வாழ்க்கை போக்கிவிட்டு இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு சோதனை வந்துருச்சு, அல்லாஹ் செஞ்சாண்டா ஒரு நன்மைக்கு தான் செய்வான், காரணம் இல்லாம அல்லாஹ் செய்ய மாட்டான். அவன் ரப்பு, அவன் ரப்புக்கு தெரியும் என்னை நல்ல வாழ்க்கை எத்தனை வருஷமா தந்த அல்லாஹ் இன்னைக்கு இப்படி மாத்துறான் அப்படின்டா அதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய நன்மை இருக்கிறது. என் ரப்பு நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டான். ஒமா ரப்பு கபி வல்லாமில் அபீத், நபியை சொல்லிவிடுங்கள், உங்களுடைய ரப்பு தன்னுடைய அடியார்களுக்கு அணு அளவு கூட அநியாயம் செய்யக்கூடியவன் இல்லை. அல்லாஹ் அக்பர். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க நம்மளை பத்தி, ஒரு கூட்டத்தை ஈசாவே அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு பின்னால் அனுப்ப போகிறேன், அவர்களுக்கு மகிழ்வு தரும் நிகழ்வு நடந்தால் என்னை புகழ்வார்கள், தன்னை காட்ட மாட்டார்கள். இரண்டாவது, வருத்தம் தரும் நிகழ்வுகள் நடந்தால், வறுமை வந்தால், சோதனைகள் வந்தால், அவமானங்கள் வந்தால், பிரச்சனைகள் வந்தால், வியாதிகள் வந்தால் உடனே அமைதியா இருப்பாங்க, பொறுமை காப்பார்கள், நன்மையை எதிர்பார்ப்பார்கள். அல்லாஹ் ஏதோ ஒரு பெரிய நன்மையை கொடுக்க போறாங்க, அதனால தான் அல்லாஹ் இந்த சோதனையை கொடுத்திருக்கான். அல்லாஹ் நான் எதிர்பாராத வகையில ஒரு பெரிய அந்தஸ்தை எனக்கு அல்லாஹ் கொடுக்க போறாங்க, அதனால தான் அல்லாஹ் இந்த கஷ்டத்தை கொடுத்திருக்கான் என்று அவர்கள் நன்மையை எதிர்பார்கள் எதிர்பார்ப்பார்கள். மாறாக அங்கலாய்க்க மாட்டார்கள், தட்டழிந்து போக மாட்டார்கள், பதஷ்டத்திற்கு உள்ளாக மாட்டார். ஆஹா இப்படி ஆயிருச்சே, எப்படி இருந்தோம் தெரியுமா, இந்த நிலைமைக்கு வந்துட்டானே, தெருவுக்கு வந்துட்டானே, நான் என்ன செய்யறது, இனிமேல் வாழ்றதே வேஸ்ட், அப்படியா அப்படியா, அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டார்கள். ரப்புடைய நாட்டம் நடந்திருக்கிறது, அவன் செய்தால் சரியாக செய்வான் என்று பொறுமையாக இருப்பார்கள், நன்மையை எதிர்ப்பார்கள் எதிர்பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை ஈசாவே உங்களுக்கு பின்னால் நான் அனுப்ப இருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் குறித்து இந்த அளவு நம்பிக்கை வச்சு ஈசா நபிட்ட அல்லாஹ் பேசுறான். அப்ப நாம் அறிவாளிகளாக இருந்தால் நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த உதாரணத்தை கருத்தில் கொண்டு இவ்வளவு அல்லாஹ் நம்மளை நம்புறானா, அப்ப அவனுடைய நம்பிக்கைக்கு உரியவர்களாக நாம் நடக்க வேண்டும். அதுதான் உண்மை அடிமைக்கும் அறிவாளிக்கும் அழகு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அவனே தௌஃபீக்கு செய்வானாக. அவன் தரக்கூடிய நிஅமத்துகளுக்கு அவனை புகழ்ந்து வரக்கூடிய சோதனைகளை பொறுத்து நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய மனைவி, பிள்ளைகள், சந்ததிகள், நேசர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. அமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.
أشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد.